ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பம். கிண்ணியாவில் உறுதியளித்த அனுரா. பண்டிகை காலத்தில் தூர இடங்களுக்கு பயணிப்போருக்கான அறிவுறுத்தல். தென்னக்கோனுக்கு எதிராக ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யவுள்ள சட்டமா அதிபர். இலங்கை மின்சார சபை மக்களுக்கு விடுத்துள்ள அவசர கோரிக்கை. வடக்கு கிழக்கு உட்பட பல இடங்களில் கொட்டவுள்ள மழை. கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச்சூடு, காவல்துறையினரின் நடவடிக்கையால் பரபரப்பு. கிராமிய மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த நடவடிக்கை, பிரதமர் உறுதி. வழக்கத்துக்கு மாறான செயற்பாடு, ஒபாமாவின் படத்தை தூக்கியெறிந்தார் டொனால்ட் ட்ரம்ப்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியா நகரசபை மைதானத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற பொதுக் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அம்பாறையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவானார்கள். நால்வரும் சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனை கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சி தீர்மானத்துக்கு அமைவாக ஆதம்பாவை தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்து முஸ்லிம் சமூகத்தை கௌரவப்படுத்தியுள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈஸ்டர் தாக்குதலால் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இதனால் முஸ்லிம் சமூகம் பெரும் துன்பத்தை எதிர்கொண்டார்கள். ஈஸ்டர் தாக்குதலுக்கு காரணமான உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் வெளியூர் மற்றும் தூர இடங்களுக்கு பயணிப்போர் மிகுந்த அவதானத்துடன் வாகனம் செலுத்துவது அவசியமானது என சுகாதார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அவதானத்துடன் வாகனம் செலுத்துவதன் மூலம் திடீர் விபத்துகளை தவிர்க்க முடியும் என விசேட வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான இடங்களில் விடுமுறையை கழிக்குமாறும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த புத்தாண்டு காலப்பகுதியில் இருபத்தி எட்டு ஆயிரம் முதல் முப்பது ஆயிரம் வரையிலானவர்கள் விபத்துகள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்துகளால் எழுபத்தி ஐந்து முதல் நூறு பேர் வரை உயிரிழந்ததாக பதிவாகிய தரவுகள் இருப்பதாக விசேட வைத்திய நிபுணர் சமித சிறிதுங்க தெரிவித்துள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பிணையில் அனுமதிக்க மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சட்டமா அதிபர் மாத்தறை மேல் நீதிமன்றத்தில் ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யவுள்ளார்.
முன்னதாக மாத்தறை நீதவான் அருண புத்ததாச கடந்த வியாழக்கிழமை தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணைகளில் செல்ல தென்னக்கோனுக்கு அனுமதி அளித்தார். எனினும் சட்டமா அதிபரின் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக எதிர்த்தார். இடைநீக்கம் செய்யப்பட்ட அவர் கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கைது செய்வதை தவிர்த்து வந்ததாகவும் இந்த நேரத்தில் அவரை விடுவிப்பது அவருக்கு எதிரான விசாரணையை தடுக்கும் என்றும் ஏ எஸ் ஜி பீரிஸ் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் வெலிகமவில் உள்ள விருந்தகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் வெலிகம துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட கொழும்பு குற்றத்தடுப்பு அதிகாரியின் குடும்பத்தினருக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் விடுவித்தமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு குற்றப்புலனாய்வுத்துறையினருக்கு சட்டமா அதிபர் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளின் கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய மின்கல சக்தியை பயன்படுத்துவோருக்கு இலங்கை மின்சார சபை விசேட வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளது. அதற்கமைய ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி தொடக்கம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி வரை நாளாந்தம் பிற்பகல் மூன்று மணி வரை தேசிய மின் கட்டமைப்பிலிருந்து சூரிய மின்கல சக்தி இணைப்புகளை துண்டிக்குமாறு இலங்கை மின்சார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. புத்தாண்டு காலத்தில் மின்சார தேவை குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக தேசிய மின்சார கட்டமைப்பிற்கு மிகவும் மாறுபடும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் பங்களிப்பு தேசிய அமைப்பில் அசாதாரண அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அமைப்பின் செயலற்ற தன்மை வெகுவாக குறைந்துள்ளதாகவும் அதில் ஏற்படும் மிகச்சிறிய ஏற்ற இறக்கங்களை கூட பகுதி அளவிலான மின்தடை அல்லது நாடு தழுவிய மின்தடையை ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் எனவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. எனவே மேற்படி காலப்பகுதிக்குள் தேசிய மின்சார கட்டமைப்பின் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க தேசிய மின் கட்டமைப்பிலிருந்து சூரிய மின்கல சக்தி இணைப்புகளை துண்டிக்குமாறு மின்சார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் ஐந்தாம் திகதியிலிருந்து பதினான்காம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குக்கு நேராக உச்சம் கொடுக்கவுள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் பனிரண்டு பதினோரு மணியளவில் துணுக்காய், ஒலுமடு, ஒட்டுசுட்டான், குமளமுனை மற்றும் செம்மலை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு பனிரண்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த வாகனம் ஒன்றை இலக்கு வைத்து காவல்துறையினர் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாகனம் ஒன்றை கடத்தி செல்வதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக மட்டுக்குழி பிரதேசத்தில் வைத்து காவல்துறையினர் வாகனத்தை நிறுத்த முயன்றபோது சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து காவல்துறையினரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் காவல்துறையினர் வாகனத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக காவல்துறையினர் விசேட தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். கிராமிய மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த தேவையான முதலீடுகளை கிராமங்களுக்கு கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மன்னார் நானாட்டான் பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுமக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், எமது நாடு ஒரு தீர்க்கமான கட்டத்தை அடைந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி மக்களின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்ட அரசாங்கம். இந்த நாட்டில் நிலவிய ஊழல் அரசியலை ஒழிக்க இனமத வேறுபாடுகளை கடந்து மக்கள் ஊழலுக்கு எதிராக வாக்களித்தனர். இதன் விளைவாக அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதற்கு ஒரு மாதத்திற்கு பின்னர் வரலாற்றை மாற்றும் ஒரு நாடாளுமன்றத்தை நாங்கள் உருவாக்கினோம்.
இன்று அந்த நாடாளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட அரசாங்கம் உள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய குழு உள்ளது. அனைத்து இனங்கள், மதங்கள் மற்றும் பிராந்தியங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு தனிக்கட்சி அரசாங்கத்தை அமைத்து அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்துவது இதுவே முதல் முறை. இந்த வெற்றிகள் அனைத்தும் மக்களால் அடைக்கப்பட்டன. வெற்றியாளர்கள் மக்களே என தெரிவித்துள்ளார். பல்வேறு அதிரடி செயல்களுக்கு சொந்தக்காரரான அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தற்போது மேலும் ஒரு அதிரடி செயலை செய்துள்ளார். இதன்படி வழக்கத்துக்கு மாறாக வெள்ளை மாளிகை படிக்கட்டு அருகே இருந்த முன்னாள் ஜனாதிபதி பரக் ஒபாமாவின் படத்தை எடுத்துவிட்டு அந்த இடத்தில் தனது படத்தை வைத்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். கொலை முயற்சியிலிருந்தும் தாம் தப்பிய போது எடுக்கப்பட்ட படத்தை ஓவியமாக வரையச் சொல்லி அதனை அந்த இடத்தில் அவர் வெள்ளிக்கிழமை தொங்கவிட்டதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அங்கிருந்த ஒபாமாவின் படம் இருநூறு ஆண்டு வரலாற்று சிறப்பை தாங்கி நிற்கும் வெள்ளை மாளிகையின் பிரம்மாண்ட நுழைவாயிலுக்கு எதிர்த்திசை சுவரில் மாட்டப்பட்டுள்ளது. குடியரசு கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் செய்தது வழக்கத்திற்கு இல்லாதது என்று கூறப்படுகின்றது. பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் வெள்ளை மாளிகை சுவரில் படங்களை தொங்கவிடுவது நடப்பில் இல்லாத ஒன்று என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளை மாளிகையில் புதிய கலைப்படைப்புகள் என்ற தலைப்பிட்டு எக்ஸ் தளத்தில் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள காணொலியில் டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக மாட்டியுள்ள படத்தை காண முடிந்தது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.